வணக்கம். சமீபத்தில் யூடியூப்பில் நான் வெளியிட்டிருந்த இந்த வீடியோவிற்கு புரியவே இல்லை என்ற ஒருவரின் கமெண்டிற்காக சற்று புரியும்படி இந்த விரிவான வீடியோ விளக்கம் உள்ளது. இது ஒரு சமையலறை. இந்த சமையலறையில் மேடையிடுவது பற்றிய வீடியோ அது. இப்போது இது மேற்கு வாயாவியம். இந்த வாயாவியத்தில் பள்ளமான அமைப்பு, அதாவது தரையில் மேடையிடாமல் விடப்பட்டுள்ளது. இப்போது மேற்கு சுவர், தெற்கு சுவர்களில் அலமாரிகள் கொண்டு அந்த சமையலறை அமைந்துள்ளது. இப்போது கீழே பாருங்கள். இந்த வாயாவை இடத்தில் எந்த மேடையும் இல்லாமல் சற்று நகர்ந்து பிறகு மேற்கு சுவர், தெற்கு சுவரில் கீழ்ப்பாகத்தில் இந்த சிறிய மேடை தொடர்ந்து வருகிறது. இப்போது இந்த அக்னி மூலை பகுதியில் சிலிண்டர் உயரம் உள்ளே போகாமல் இருப்பதற்காக, அடுப்பு மேடைக்கு அடியில் சிலிண்டர் போவதற்காக இந்த பள்ளம் விடப்பட்டுள்ளது. இவ்வாறு பள்ளம் விடும்போது அக்னி மூலை சமதரையாக இருக்கிறது. அதை விட்டு கிழக்கு புறமும் மேடையை தொடர்ந்து கொண்டு செல்லும்போது இப்போது இந்த மேடையானது தொடர்ந்து அந்த அறையின் வடகிழக்கு மூலையான ஈசான்ய பகுதியில் முழுமையடைகிறது. அவ்வாறு ஈசான்ய பகுதியில் மேடை வரும்போது அக்னி பகுதி மேடை இல்லாமல் இருப்பதும் மேற்கு வாயவிய பகுதி மேடை இல்லாமல் இருப்பதும் தவறு என்பதுதான் அந்த வீடியோவின் கருத்து. அதேபோல் இந்த அக்னி மூலையில் பள்ளம் விடும்போது கண்டிப்பாக ஈசான்யத்திலும் பள்ளம் விட வேண்டும். மற்றும் சுவர்களில் டைல்ஸ் ஒட்டும் போதும் கிழக்கு சுவர் முழுமையாக ஒட்டி கைகழுவும் இடத்தில் மட்டும் வடக்கு சுவரில் சிறிதாக ஒட்டும் போது இதுபோல இதில் என்ன தவறு என்றால், இவ்வாறு குறைந்த அளவு டைல்ஸ் ஒட்டும் போது வடக்கு சுவரில் ஈசான்ய மூலை மட்டும் 1.5 அங்குலம் டைல்ஸ் ஒட்டப்படுகிறது. இவ்வாறு 1.5 அங்குலங்கள் டைல்ஸ் ஒட்டிவிட்டு மீதி சுவரை வெறுமையாக விடும்போது அந்த அறைக்கு உள்ளளவை மேற்கு கிழக்குகளில் அளக்கும்போது, அதாவது தெற்கு வடக்காக மேற்கு கிழக்குகளில் அளக்கும்போது ஈசான்ய பாகத்தில் 1.5 அங்குலம் சுவர் அளவு குறையும் உள்ளளவு. அவ்வாறு குறைவது ஈசான்ய குறை. இதுபோல் ஒட்டாமல் டைல்ஸ் ஒட்டினாலும் வடக்கு சுவர் முழுமையாகவோ அல்லது மேலிடத்தில் சற்றாவது வடக்கு சுவற்றில் ஒட்டாமலோ விட வேண்டும். அதேபோல கீழ்ப்புறத்தில் அக்னி பாகத்தில் மேடை ஒருவேளை வந்திருந்து ஈசான்யத்தில் மேடை வந்தால் குற்றமில்லை. ஆனால் ஈசான்யத்தில் மேடை வந்து அக்னி பாகத்திலும் வாயாவிய பாகத்திலும் மேடை இல்லாமல் விடுவது குற்றம் என்று கூறுகிறேன்.
இதற்கு அடுத்து வரும் வீடியோவில் பாருங்கள். இதுவும் சமையலறை தான். இந்த சமையலறையிலும் மேற்கு வாயவியம் விரிச்சு வைப்பதற்காக மேடையிடாமல் உள்ளது. ஆனால் தெற்கு மேற்கு பகுதியில் கீழே மேடை தொடர்ந்து அக்னி பகுதியில் சிலிண்டர் வருவதற்காக பள்ளம் விடப்பட்டுள்ளது. அந்த கிழக்கு சுவரொட்டி செல்லும் மேடையானது இப்போது பாருங்கள், இந்த ஈசான்ய பாகத்தில் மேடை இல்லை. இதுபோல சிறிய அளவிலாவது ஈசான்ய பாகத்தில் மேடையிடாமல் விடுவது நல்ல அமைப்பு என்பதை வலியுறுத்தியே கூறுகிறோம். நன்றி.